நாங்கள் இருந்து எடுக்கிற மாளிகையில தண்ணி நிக்குது. அம்மா பாவம் தண்ணி வர மாட்டா, குளிர் ஆக்கி போட மாட்டோம். பயத்துல உங்களுக்கு சாப்பாடு இல்ல. தண்ணி வந்தா கோழி கூடு சாதாரணமா கீழே தான் இருக்கும். மோட்டார் பைக்ல நீந்தி கொண்டு வர்றார் பாருங்க. மழை வந்ததுல இருந்து எங்கட முத்தத்தை பாருங்க, என்ன குளத்துல கிடக்கு.
மறைஞ்சிருந்து தாக்கும் மரம் தானே, கொஞ்சம் பார்த்துக்கிட்டு சற்றே போடுங்க.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
நான் மிஸ்யா. இந்த கங்க நிக்கிறோம்னு பார்த்தா எங்கட வீட்டு ஆ சரி வினோத்.
நான் என்ன பேர் சொல்லிடுறேன் வினோத்.
நாங்க இந்த கங்க நிக்கிறோம்னு பார்த்தா எங்கட வீட்டு முத்தத்துல தான் நிக்கிறோம். இன்றைக்கு மழை. அந்த மழையால இங்க இதுல நிலத்தை காட்டுங்க.
எவ்வளோ வெள்ளம்,
இதுல இதுல இருந்தா நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். நாங்கள் கேஸ் முடிஞ்சுது. அப்ப இன்றைக்கு வீடியோ எடுக்கல, அது நிலைமை.
என்ன வெள்ளம் இங்க.
அப்ப உங்களுக்கு நாங்கள் அதை தெரிய திருத்தான வேணும். அதோட முதல் முதல் காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா விருசன் இல்லை.
நாங்க வீடியோ எடுக்கிற அடுப்பேன்
விருசன் ரயல்ன்னு சொல்லி இன்றைய காலமே போயிட்டார்.
யாழ்ப்பாணம் போயிட்டேன்.
நேற்று காலமா போய் மறிச்சு பின்னிரமா வந்தவர் ஆஸ்பத்திரியால. அப்ப ரயிலுக்காண்டி சொல்லி எல்லாம் சரியாகி வந்தவர் வந்து காலமே ரயிலுக்கு போயிட்டார்.
என்ன யாழ்ப்பாணம் போயிட்டேன்.
யாழ்ப்பாணம் பட்டு. அதால நாங்களும் இன்றைக்கு ஒரு வீடியோ என்னென்றாலும் எடுப்போம் இருக்கா. மழையால நாங்கள் இருந்து எடுக்கிற மாளிகையில தண்ணி நிக்குது.
ஓ மாளிகை
அதால எடுக்கலாம கிடக்கு. அதை விட இங்க பாத்தீங்கன்னு சொல்லி எங்க அடுப்ப பாருங்க. எங்க அடுப்பு என்ன, ஐயோ இங்க எங்க அடுப்பு ஆட்டம் சரி இல்லாம அந்நியமா போச்சு.
அந்த அடுப்பு ஆட்டம் க்ளோஸ்.
அப்ப கிடைக்கல. அதை எப்படியாவது விருப்பம் சொல்லுவான், வீடியோ ஒன்றும் இல்லை, என்னென்ன பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி பிரச்சனை.
நாங்க அப்படியே வீடியோ இருந்து இப்படி வயல நானும் தண்ணி போறோம்.
இப்ப எங்கட ஒழுங்கு எல்லாத்தையும் பாருங்க, என்ன நிலைமையில இருக்குன்னு. அப்ப நாங்க என்ன வீடியோ எடுக்கணும் வாங்க பார்ப்போம். குழவ பார்ப்போம். தண்ணியில என்ன கோலத்துல நிற்குது இங்க பாருங்க. அந்த பூக்கண்டு முங்களே எல்லாம் பாருங்க. இங்க இன்றைக்கு தான் எங்கட பூக்கண்டெல்லாம் கழுவுப்பட்டு நல்லா நிறைய தண்ணி எல்லாம் நாங்கள் வேக்கால் கோழி விடுறதை விட இன்றைக்கு வளமை போல இல்லாம நிறைய கிடக்கு.
அம்மா பூக்கடையில
மினுசு ஆயிட்டம் தான் குளிக்கிறோன்னு சொல்லி இப்ப எங்களோட ஒழுங்கேட்டில் பாத்தீங்கன்னா இங்கே பாரு. வா தண்ணி இப்ப இங்க எவ்வளவு கொண்டு பேர் வா காட்டுவோம்.
என்ன கடவுளை பெரிய மாவுமான தண்ணியா வா வா பயப்படாத மேல இருந்து
இங்கே நான் பார்ப்போம். மழை நின்று எடுத்ததா?
வா.
மழை நின்றுடுது. அப்ப எல்லாம் நாங்க சரியாகி சிரிப்போம். எங்களை விட்டு இன்றைக்கு பாத்தீங்கன்னா கப்பல்ல தான் போகலாம் போல தண்ணி அப்படி நிக்குது.
இதை அங்க கப்பல் வந்து கொண்டு நிக்குது.
ரொம்ப தண்ணி இங்க விடங்கான வந்துட்டு இங்க இன்னும் நிக்குது பாருங்க தண்ணி.
அதான்
வாவ். சரி வாங்க எங்கட விட்ட பார்ப்போம். அங்க அத்தாளோட எல்லாம் கொண்டு வாடா.
அது ஆசையாவும் இருக்கு மழை பெஞ்சது.
முடிய நாங்கள் கூட்டி எல்லாம் அம்மம்மா பாவம் தண்ணிக்கு வர மாட்டா, குளிர் ஆக்கி போட மாட்டேன் பயத்துல அம்மா நிக்கிறா மேலே ஏறி கட்டுல.
அம்மம்மா நிக்கிறா. அம்மா
இங்க பாருங்கோ, எங்கட பூக்கண்டு எவ்வளவு தண்ணி உண்டு, நிறைய தண்ணி. இன்னும் கொஞ்சம் இன்னும் நிறைய தண்ணி வந்தா கோழி கூடு சாதாரணமா கீழே தான் இருக்கும். பாப்போம் எங்கட கோழிகள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இங்கே எல்லாரும் பாக்குறோம். உங்களுக்கு சாப்பாடு இல்ல, இங்கே சாப்பாடு இல்ல, இதை நனியல நல்ல காலம். உனக்கு தண்ணி நல்லா நின்றாலம்போ தண்ணி கண்டு நீண்டு.
நான் கைந்தண்ணா வர.
ஆஹ் அப்படியே பாத்தீங்கன்னா மோட்டர் பைக்ல நீந்தி கொண்டு வர்றார் பாருங்க. என்ன மாதிரி தண்ணி அம்மா இங்க வந்து தண்ணி பாத்தீங்கன்னா நட வீட்டை கல்யாணடா தொட்டிக்காவோட தண்ணி ஊத்துற நினைச்சு வந்து பாப்பா. பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மழை வந்ததுல இருந்து எங்கட முத்தத்தை பாருங்க, இன்னும் குளத்துல கிடக்கணும். அவ்வளவு தூரத்துக்கு தண்ணி வந்திருக்குங்க. வாசலால எல்லாம் தண்ணி இருந்தா போற மாதிரி வந்து நிக்குது. இனி வீடெல்லாம் இந்த தண்ணி வந்து நினைக்கு மீரத்தோட தோச்சி தோச்சி போய் கொண்டிருக்கும். அப்ப அம்மா வெளியில கூப்பிடலாது. அவ எங்களுக்கு வீடியோ எடுக்கிற சரியே வராது.
இன்னைக்கு தான் நாங்க ஸ்விம்மிங் பண்ண போறோம்.
அம்மாக்கு குளிர வீடும் அந்த பயம் ஒரு பக்கத்தால. இனிமே நான் இதுக்குள்ளால நின்று தண்ணிக்கு போறேன். தண்ணி அடிக்காதேன்னு சொன்ன இல்ல பாத்து பிடுங்க. என்ன சாப்பிடுறதே இல்லை. ஆமா பாருண்ணா, பாத்திய பழக்கத்தை பாத்திக்கோ. அம்மா இந்த ஊஞ்சல் எப்படி இருக்கான்னு பாப்பேன், நனைஞ்சு போச்சோண்டு. நாங்கள் பக்கியன்னு சொல்லி சொன்னா அந்த பக்கம் தான் இருக்கிறோம் நாங்கள். அப்ப அம்மா இந்த ஊஞ்சல் எப்படி இருக்குன்னு சொல்லி பாப்போம். ஆனா ஐயோ இந்த அம்மா அந்த ஊஞ்சால பாருங்க.
ஓ
இந்த அம்மா அந்த ஊஞ்சால் கழுவப்பட்டுள்ளது. அம்மா அந்த ஊஞ்சால் அநியாயமா போச்சு.
அதுல பக்கத்துல கிணறு வந்து கம்பி போயிருக்கு, அதையும் காட்டிட்டு முடி.
ஆஹ் ரம்பி இந்த மலைக்கு கிணறு ரம்பி இருக்காது. நடவுங்க நாங்க போ வாங்கோ.
ரம்பி இருக்கு,
எனக்கு சட்டியெல்லாம் நனைஞ்சு போச்சுது.
அது நினைச்சது நான்
இனிமே நான் சட்டை போடணும். நடவுங்க நாங்க.
அண்ணா அம்மாவும் போட்டா அண்ணாவும் கால் நாங்கள் அத்தை வீட்டுல எல்லாரும் வயிறு நல்லா போவாங்க. அந்த கிணறு நம்பி இருக்காங்க இல்லை, அவருடைய தம்பி போய் நான் வயிறுல ஒரு சின்ன ஒரு ஆட்டம் போட்டு வருவோம். கிட்ட போக பயமாங்க, குடிஞ்சு விழுந்தாலும் வந்து நாங்க போ. அம்மா இல்ல ரெண்டு இஷ்டத்துக்கு விளையாடுவேன். வாங்க.
இந்த அந்த கோயில சரியா வீட்டை வந்தா சிக்கன். நாங்கள் இங்கதான் புளிய மரமா நாங்கள் இப்ப அதுல எல்லாம் கொஞ்சம் தண்ணி நிக்குது. நாங்க புளிய புளியம்பழம் மாயா அந்த அம்மா எல்லாம் கத்துறவ. நாங்க விட்டுட்டு வந்துருவோம். திருப்பி அடுத்த போய் கத்துவா. அந்த ரோட்டுக்கு போவோம். நாங்க அத்தை வீட்டு வளவுக்கு வந்துட்டோம். இந்த அத்தை கேட்டாலும் பாருங்க அவ்வளவு வெள்ளம் வேண்டாம், இங்க அவ்வளவு வெள்ளம் வேண்டாம். அங்கெல்லாம் காட்டுங்க. அப்படியே நாங்கள் கிணறையும் காட்டுவோம். வாங்க. இந்த கோயில் கும்பிட்ற இடமெல்லாம் தண்ணி வரைக்கும். இந்த கண்ணை வேணா கொஞ்சம் பெரு கொஞ்சம் பெருமையா இருக்கும். தம்பி வீடியோ எடுத்திருக்கான், எல்லாம் கொஞ்சம் பெருமையா இருக்கும். சரிதாங்க. இதான் மயூர கோயில். நம்பவே இல்லை, கொஞ்சம் தான் நம்புவேன். என்ன மேரி இல்லை தானே. நான் நாங்க அப்படியே வீட்டை போவோம். அப்படி தண்ணிக்கு ஒரு சின்ன ஒரு ஆட்டம் போடுது, அந்த தண்ணிக்கு வாங்க.
போடுங்க.
இது வந்து என்ன சொல்றது? ஆமா, நான் சொல்லிட்டேன்.
தண்ணி எடுத்துக்கொண்டு ஓடி வாரேன்.
நான் வயலில் ஆடி விழுந்து
அம்மாண்ணா சரியே.
வயலில் கிணறு எல்லாம் காட்டு.
அப்ப இன்றைக்கு சில நேரங்கள்ல வீடியோ செய்யக்குள்ள சில நேரம் அண்ணா அடியும் தரலாம்.
ஓ, இந்த இந்த கண்ணாமில தானே கொஞ்சம் பார்த்துக்கிட்டு சற்றே போடுங்க.
யாருக்கு? நான் தண்ணி அள்ளி கொண்டு ஓடி வரேன்னு நில்லுங்க. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க, நான் தண்ணி அள்ளி கொண்டு. ஓ தண்ணியை கள்ளி கொண்டு வந்துட்டு
இது வந்து எங்களோட மஞ்சள் பூ மரம். இது எங்களோட சிவப்பு பூ மரம். அடுத்தது என்னத்தை காட்டுற? ஆஹ் மறைஞ்சிருந்து தாக்கும் மரம் என்ன? அடுத்த இந்த பூ மரம். அடுத்தது மறைஞ்சிருந்தத காணையில எல்லாம் மலைக்கு கொட்டு போட்டு பாத்தீங்கன்னா இங்க எல்லாத்துலயுமே ஒரு ஒரு கலர். இப்ப சரி.
என்ன அவன் தான் எடுக்க சொல்றேன். என் வீடியோ எடுத்து நீங்களே
ஓ, பின்ன நாங்க எடுக்காமே என்ன உங்க வெளியா நாங்க அம்மம்மா பயத்துல குளிராக்கிட்டு வந்து இருக்கிறா உள்ளுக்கவ.
உப்பு மழை பெஞ்சிருக்கேனே. வீடியோ இன்றைக்கு தான் வீடியோ.
ஓ, நான் நாடி வீடியோல.
இத்தனை நாளா வந்துட்டு இவ்வளோ வெயில் இருந்த இடத்துல இன்றைக்கு வந்துட்டு மழை வந்து சந்தோஷப்படுத்திட்டு எல்லாத்தையுமே.
ஓ, இங்க நான் விழுந்து குளிச்சு.
நானும் இப்போ தான் வந்து நம்ம வந்து பஸ்ஸுக்குள்ள இருந்து நான் இருந்து சொன்னேன் எங்கே போனேன் நான்
ஓ, யாழ்ப்பாணம் வேலசுக்கு களவு போடுறேன்.
வேலை போட்டு. ஆ அப்போ வந்துட்டு இப்போ தான் வந்து நம்ம வந்து சரியான மழை பஸ்ஸுக்கு இருந்துட்டு இப்போ தான் சாயந்தரம் நான் வந்து ஏற்றிட்டு வந்தது.
மழை வந்துட்டு
ஓகே, முடி முடிச்சிட்டீங்களா வீடியோ?
அம்மா வரைக்கும் முடிக்கணும்.
ஆ சரி, அம்மா வந்து வீடியோ மூலம் நான் பெரியம்மாட்ட போட்டலாமே என்ன?
என்னடா நேற்று இல்லை மருந்து
அதான் நான் என்ன போத்தாய்
போட்டான்.
எங்கே மகுடத்துறவு பழைய தாக்கல்.
அதுக்கு என்ன செய்யற? தண்ணி இல்லை.
பழைய காலத்து ஆக்கள், பழைய காலத்து குடம்.
நான் பெரியம்மாவோட தண்ணி தண்ணி எடுத்து கொண்டு வரேன்.
இது என்னம்மா இது ரெண்டும்?
அது கூட கடன் பிடித்தால இழுக்கல நான்.
இது ஏன் வீடியோ முடிச்சிட்டு போங்க.
ஆ தண்ணி மல்லி கொண்டு வந்துட்டேன். இனிமே அடுத்த திறம் மழை வந்துட்டுது.
ம்
இந்த மழை நினைச்சிட்டேன்
அப்ப இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்றோம்.
கொள்வோம்.
ம்
ஃபர்ஸ்ட் டைமா எங்களோட சேனலுக்காரன் வர்ற நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா
அதுல இருக்கிற பெல் பட்டனை குடிச்சிங்கன்னா நாங்க போடுற வீடியோ.
அம்மா எனக்கும் வந்துட்டு என்னமோ பெரிய ஒரு ஆறுதல் வந்துட்டு ஏனண்டா வீடியோ என்ன நான் எடுக்கிறது, நாங்க ஏன் போன அம்மா வேற வீடியோ
நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஆ அந்த சாட்டை வைக்கல அது ஏண்டா.
பாத்தீங்களா கதையே?
ஓ இதோட முடிச்சு கொள்வோம்.
ஓகே.
பாய்.
பாய்.